வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று tamilnadu, ஆந்திரா பகுதிகளில் கரையை கடக்கும் என்பதால் காற்றின் வேகம் அதிகமாக காணப்படும் என்பதாலும் மிக கனமழை பொழியக்கூடும் என்பதாலும் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடலையொட்டி உள்ள 16 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்களுக்கு மீன்வளத்துறை சார்பில் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்கள் தங்களது படகுகளையும் மீன்வலைகளையும் பத்திரப்படுத்த வேண்டும் எனவும் எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடல் பகுதியில் கடல் சீற்றமானது வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் கடலை பார்வையிடவோ குளிக்கவோ கூடாது என திருப்பாலைவனம் காவல்துறையினர் சார்பில் எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருக்கிறது. நாளை கன முதல் மிக கனமழை பொழியக்கூடும் என்பதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் நாளை ரெட் அலர்ட் ஆனது விடப்பட்டிருக்கிறது. இதனால் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் உள்ள அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு உபகரணங்களை தயார் நிலையில் வைக்க வேண்டும் என தமிழக அரசு அறிவுறுத்தலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.